இந்த வீடியோவில் தமிழக அரசு வழங்கும் இரண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்துக்கு ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு TNEGA website open பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த ஹோம் பேஜ் வரும். இந்த ஹோம் பேஜில் உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் சைடில் சர்வீஸ் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் சோசியல் வெல்ஃபேர் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணணும். Girl child protection scheme 1ன்னு இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கீம் 2ன்னு கீழே இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து இரண்டு பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் கேர்ள் சைல்டு ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் 2ன்றதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இங்கே தமிழ்நாடு e-District portal வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் CAN number கேட்டிருப்பாங்க. இந்த இடத்துல உங்களுடைய CAN number வந்து நீங்கள் கொடுத்துருங்க. CAN number எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்றத வந்துட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கு பார்த்து CAN number எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு CAN number create பண்ணிட்ட பிறகு இதில் குழந்தையோட அப்பா அப்படி இல்லைன்னா அம்மா யாராவது ஒருத்தருடைய CAN நம்பரை வந்து இங்கே கொடுத்துட்டு கெட் டீட்டெயில்ஸ்ன்னு கொடுங்க. இங்கே மேலே யாருடைய CAN number கொடுத்தீங்களோ அவங்களுடைய CAN நம்பருக்கான அவங்களுடைய ஆதார் நம்பர் இங்கே என்ட்ரு பண்ணிவிடுங்க. அடுத்து அவங்க குழந்தையோட அப்பாவா அம்மாவா அப்படின்ற உறவு முறை கேட்டிருப்பாங்க. அம்மாவுடைய CAN number கொடுத்துருந்தீங்கன்னா மதர்ன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்து அட்மினிஸ்ட்ரேஷன் டைப் பண்ணி கேட்டிருப்பாங்க. உங்களுடைய ஏரியா வந்து பிளாக்கில் வருதா, முனிசிபாலிட்டி டவுன் பஞ்சாயத்துன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் கிராமம் அப்படின்னா உங்களுக்கு பிளாக்கில் வரும். ஸோ பிளாக்ன்றதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ என்ன பிளாக்ன்றதை வந்து வலது பக்கம் இருக்கும், அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ணி முடிச்சதும் உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கேட்டிருப்பாங்க. மொபைல் நம்பர் இங்கே என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர் கீழே டைப் பண்ணிக்கோங்க. இந்த ரேஷன் கார்டு நம்பர் எப்படி டைப் பண்ணணும் அப்படின்றத வந்து அவங்களே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ரேஷன் கார்டில் NPHH PHH அப்படின்னுட்டு இருக்கும். ஸோ அதையும் சேர்ந்து தான் நீங்கள் வந்து டைப் பண்ணுறா போல் இருக்கும். ஸோ அதையும் பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. NPHH அதுக்கப்புறம் கார்டோட நம்பர் வந்து அப்படியே சேர்ந்த மாதிரியே டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பேரண்ட்ஸோட டீட்டெயில் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாக்ஸில் மதர் நேம் டைப் பண்ணணும். குழந்தையோட மதர் நேம் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு நேராக மதரோடைய டேட் ஆஃப் பர்த் கேட்டிருப்பாங்க, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபாதரோடைய நேமு, அதே போல் ஃபாதருடைய டேட் ஆஃப் பர்த், இது ரெண்டும் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே டேட் ஆஃப் மேரேஜ்னு கேட்டிருப்பாங்க. எப்போ திருமணமாச்சோ அந்த தேதியை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஜாயிண்ட் ஹோல்டர்னு கேட்டிருக்காங்க. ஜாயிண்ட் ஹோல்டர் வந்துட்டு நீங்கள் மதர் இல்லைனா ஃபாதர் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க. என்ன கம்யூனிட்டியோ நீங்கள் அந்த கம்யூனிட்டி வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு இங்கே ஆனுவல் இன்கம் கேட்டிருப்பாங்க. ஆனுவல் ஃபேமிலி இன்கம்மு வருஷத்துக்கு 72,000 இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஆனால் இப்போ இந்த ஆனுவல் இன்கம் வந்துட்டு 1,20,000 வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வருமான சான்று அப்ளை பண்ணும்போது 1,20,000க்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு வருமானம் இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் இல்லை. அடுத்து டொமசைல் ஃபார் 10 இயர்ஸ்ன்னு கேட்டிருக்காங்க. உங்களுடைய அட்ரஸ் வந்து 10 வருஷமாக இதே அட்ரஸில் தான் வசிக்கிறீங்களான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நீ எஸ்ன்னு கொடுத்தா மட்டும்தான் இது வந்து எலிஜிபிள். நீங்கள் நோன்னு கொடுத்தீங்கன்னா இதுக்கு எலிஜிபிள் ஆக முடியாது.
அதனால் இங்கே எஸ்ன்னு கொடுத்துருங்க. அடுத்தது உங்களுக்கு குழந்தைங்க பெண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கும் வந்துட்டு எஸ்ன்னு கொடுங்க. உங்கள் வீட்டில் வந்து 2 பெண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்கணும். பையன் பிறந்திருந்தாங்க அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆக முடியாது. அதனால் 2 பெண் குழந்தைகள் மட்டும்தான் இருக்குது, பையன் இல்லை அப்படின்ற போது நீங்கள் எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து ஃபாதரோட ஆதார் கார்டு நம்பர் கேட்குறாங்க. இதில் வந்துட்டு எஸ்ன்ற பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. இங்கே ஃபாதரோட ஆதார் நம்பரை வந்து இந்த பாக்ஸில் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது மதரோடைய ஆதார் நம்பருக்கும் எஸ்ன்னு கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆதார் நம்பர் வந்து இங்கே டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபஸ்ட்டு சைல்டோட டீட்டெயில் கேட்டிருக்காங்க. உங்களுடைய பெண் குழந்தை, முதல் பெண் குழந்தையோட பெயரை வந்து இந்த பாக்ஸில் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. பர்த் சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்குதோ அதே போல் வந்து கரெக்டாக பார்த்து டைப் பண்ணுங்கள், மிஸ்டேக் பண்ணாதீங்க. அந்த ஃபஸ்ட்டு குழந்தையோட டேட் ஆஃப் பர்த்தை வந்து இங்கே செலக்ட் பண்ணிக்கணும். டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணி முடிச்சதும் ஃபஸ்ட்டு குழந்தை வந்துட்டு ஊனமுற்றவங்களான்னு கேட்டிருப்பாங்க. இதுக்கு ஆம்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைனா நோன்னு கொடுத்துருங்க. அடுத்தது செகண்ட் குழந்தையோட டீட்டெயில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் குழந்தையோட பெயர், அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் குழந்தையும் மாற்றுத்திறனாளியான்னு கேட்டிருப்பாங்க. ஆமானா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைனா நோன்னு கொடுத்துருங்க. இங்கே வந்து ஃபேமிலி பிளானிங் டீட்டெயில் கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுக்கணும். ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கும் நீங்கள் எலிஜிபிள் ஆக முடியும். யார் ஃபேமிலி பிளானிங் பண்ணது, மதரா ஃபாதரா அப்படின்றத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதுக்கடுத்து தான் எந்த தேதியில் பண்ணீங்க, அதுக்கடுத்து தான் எந்த லொக்கேஷனுன்றதை வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். எந்த ஹாஸ்பிட்டல் நேமு, அந்த ஏரியா பேர் எல்லாமே வந்துட்டு இந்த பாக்ஸில் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து எப்போ ஆப்ரேஷன் பண்ணீங்கன்ற தேதி வந்து இதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே அக்கௌண்ட் டீட்டெயில் கேட்டிருக்காங்க. மதரோட அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுக்கணும் இங்கே. ஸோ அக்கௌண்ட் நம்பரை பேங்க் புக்கில் இருக்க மாதிரி கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு தான் பைசா வரும். ஸோ அதனால் வந்துட்டு கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணுங்கள். அக்கௌண்ட் ஹோல்டர் நேமு பேங்க் புக்கில் இருக்கிற மாதிரி பார்த்து டைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன பேங்க்குன்றதை செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பிரான்ச்சு, அதுக்கப்புறம் IFSC கோடு, MICR கோடு, இது எல்லாமே வந்து நீங்கள் பேங்க் புக்கிலே இருக்கும், பார்த்து டைப் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு MICR கோடு வந்து பேங்க் புக்கில் இல்லை அப்படின்னா நீங்கள் நெட்டில் வந்துட்டு அந்த பேங்க் போட்டு அந்த பிரான்ச்சோட நேம் போட்டிங்கனாவே வந்துடும் உங்களுக்கு MICR கோடு. ஸோ அந்த MICR கோடை இங்கே பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் அட்டாச்மெண்ட்டு. இங்கே ப்ரூஃபெல்லாம் அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஐடென்டி ப்ரூஃப்னு கேட்டிருப்பாங்க. இங்கே ஆட் அட்டாச்மெண்ட்டுன்னு கீழே இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதும் நிறைய டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்டில் நீங்கள் ரேஷன் கார்டு மட்டும் வச்சா போதுமானது. உங்கள் ஃபேமிலி ரேஷன் கார்டு, அதாவது உங்களை ஃபாதர் மதர் 2 குழந்தைங்க அந்த இருக்கிற ரேஷன் கார்டு, ரேஷன் கார்டில் 4 பேரோட பேரும் இருக்கணும். கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அந்த ரேஷன் கார்டை இங்கே கொடுத்து அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து தான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் யாரோடது அப்படின்னா நீங்கள் CAN number யார் பேரில் மேலே கொடுத்தீங்களோ அவங்க பேரில் தான் இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும். இன்கம் சர்டிஃபிகேட்டு, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இது எல்லாமே வந்துட்டு அவங்க பேரில் தான் நீங்கள் வாங்கியிருக்கணும். அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை இந்த இடத்துல வந்துட்டு சூஸ் ஃபைல் கொடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. அதே போல் இன்கம் சர்டிஃபிகேட்டும் அப்லோட் பண்ணணும், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டும் அப்லோட் பண்ணணும். ஸோ இது மூணுமே நீங்கள் அப்லோட் பண்ணிட்ட பிறகு பேரண்ட்டோட ஏஜ் ப்ரூஃப் கேட்டிருப்பாங்க. ஏஜ் ப்ரூஃபுக்கு வந்துட்டு நீங்கள் ஆதார் கார்டை வச்சா போதுமானது. இப்போ மதரோட ஆதார் கார்டும் ஃபாதரோட ஆதார் கார்டும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. அடுத்தது குழந்தைங்களோட ஏஜ் ப்ரூஃப் கேட்டிருப்பாங்க. இங்கே குழந்தைங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டை தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஸோ இங்கே ஆட் அட்டாச்மெண்ட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். மேலே ஃபஸ்ட் குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு கீழே செகண்ட் குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டை வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட்டை வந்துட்டு நீங்கள் யார் பேரில் ஆப்ரேஷன் பண்ணாங்களோ அவங்களோட சர்டிஃபிகேட்டை வந்து இந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு ஆண் குழந்தை இல்லை அப்படின்றதுக்கான சான்று வந்து கேட்டிருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வாங்கியிருக்கணும். அந்த சர்டிஃபிகேட் வாங்கலை அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். இந்த சர்டிஃபிகேட் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதையும் வந்து வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ இதையே வந்து நீங்கள் சூஸ் ஃபைல் கொடுத்து அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து தான் ஃபேமிலி ஃபோட்டோ. இதில் ஃபாதர், மதர், ரெண்டு குழந்தைங்க எல்லாமே நின்று குரூப் ஃபோட்டோ எடுத்த ஃபேமிலி ஃபோட்டோவை இங்கே நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஸோ இது எல்லாமே முடிச்சுட்டு எல்லாமே சரியாக இருக்குதுன்னு ஒரு முறை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே சப்மிட்டுன்னு இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்கள். சப்மிட் கிளிக் பண்ணதும் உங்களுக்கான அப்ளிகேஷன் ஐடி வந்து இங்கே ஜென்ரேட் ஆகிருக்கும். இதுக்கான ப்ராசஸ் வந்து இன்னும் முடியல. ஸோ இந்த இடத்துல கீழே பேமெண்ட்டுன்னு இருக்கும். அந்த மேக் பேமெண்ட்ன்றதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதுக்கான அமௌண்ட் வந்துட்டு 120 ரூபான்னு போட்டிருப்பாங்க. ஆனால் இ-சேவையில் வந்துட்டு 24 ரூபா வந்து உங்களுக்கு வாலெட்லேருந்து பிடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணிட்ட பிறகு ஸோ அந்த பேமெண்ட் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கான அக்னாலஜ்மெண்ட் வந்துடும். அந்த அக்னாலஜ்மெண்ட்டில் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஐடி இருக்கும். ஸோ அந்த அப்ளிகேஷன் ஐடியை வந்துட்டு நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும் அப்படின்னா ஸோ நீங்கள் இந்த இ டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்லேயே வந்துடுங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வெப்சைட்டில் அந்த அப்ளிகேஷன் ஐடி நம்பரை வந்து இங்கே மேலே கொடுத்துட்டு அப்ளிகண்ட் நேம் வந்து கீழே ரெண்டாவது பாக்ஸில் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அப்ளிகண்ட்டோட டேட் ஆஃப் பர்த், அடுத்ததான் இந்த கேப்சா கோடு இந்த பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு கெட் ஸ்டேட்டஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அவங்களுடைய அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றது ஃபுல்லாக டீட்டெயில் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு இது ஒரிஜினலு ப்ளஸ் ஜெராக்ஸ் இது எல்லாமே எடுத்துகிட்டு நீங்கள் சம்மந்தப்பட்ட நீங்கள் என்ன பிளாக் செலக்ட் பண்ணீங்களோ அந்த பிளாக் ஆஃபீஸ், ஸோ அதை வந்து பிடிஓ ஆஃபீஸில் நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறா போல் இருக்கும். நீங்கள் கொடுத்ததும் அவங்க வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த ப்ராசஸ் வெரிஃபிகேஷன் எல்லாம் முடியறதுக்கு எப்படியும் ஒரு மாதம் டைம் ஆகும். ஸ்டேட்டஸும் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் இந்த நீங்கள் அப்ளை பண்ணணும். வருமான சான்று வேணும், பெண் குழந்தையின் பிறப்பு சான்று, ரெண்டு பெண் குழந்தைங்கன்னா ரெண்டு பெண் குழந்தைங்களோட பர்த் சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கப்புறம் பெற்றோரின் ஆதார் கார்டு, அப்பா அம்மா ஆதார் கார்டு, அப்புறம் ரேஷன் கார்டு. ரேஷன் கார்டில் குழந்தைங்க பேர் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கடுத்து தான் ஜாதி சான்று, கருத்தடை சான்று, அதுக்கப்புறம் இருப்பிடச் சான்று கேட்டிருக்காங்க. குடும்ப புகைப்படம். குடும்ப புகைப்படத்தில் அப்பா அம்மா ரெண்டு குழந்தைங்களோட இருக்கணும். அந்த மாதிரி வந்து குடும்ப புகைப்படம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஆண் குழந்தை இல்லை என்ற சான்று வாங்கணும். ஸோ இது எல்லாமே வந்து இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணணும். இந்த வருமான சான்று, ஜாதி சான்று, இருப்பிடச் சான்று, ஆண் குழந்தை இல்லைன்ற சான்று, இந்த நாலு சான்றுமே நீங்கள் அம்மாவுடைய பெயரில் வாங்கிக்கலாம். சப்போஸ் அம்மா பெயரில் வாங்க முடியலன்னா அப்பா பெயரில் நீங்கள் வாங்கி அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்ட பிறகு அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா அதுக்கான குறைபாடு இருப்பின் தெரிவிக்க வேண்டிய முகவரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மாவட்ட அளவில் அப்படின்னும் போது மாவட்ட சமூக நல அலுவலர் அந்த அலுவலகத்துக்கு போயிட்டு நீங்கள் உங்களுடைய டீட்டெயில் கொடுக்கலாம். அதுக்கப்புறமா மாநில அளவில் அப்படின்னும் போது சமூக நல இயக்குனர், இரண்டாவது தளம், பனகல் மாளிகை, சைதாப்பேட்டை, சென்னை 15, இந்த முகவரியில் உள்ள ஆஃபீஸுக்கு நேரடியாக போயிட்டு நீங்கள் தகவல் தெரிவிக்கலாம். ஸோ இந்த மாரி தான் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்.